வணக்கம். சோழிங்கநல்லூரில் BLA2 நிர்வாகிகளுக்கான பயிற்சி பயிலரங்கம் சிறப்பாக நடைபெற்றது. வரவிருக்கும் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் வாக்குச்சாவடி நிலை BLA2 முகவர்களுக்கு சிறப்பு பயிற்சி பயிலரங்கம் இன்று காலை 10:30 மணிக்கு சோழிங்கநல்லூர் OMR சாலையில் உள்ள KVL திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் திருமதி மாலா செல்வகுமார் அவர்கள் தலைமையேற்றார். வாக்காளர் பட்டியலில் நடைபெற்று வரும் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்து BLA2 நிர்வாகிகளுக்கு விரிவான விளக்கமும் பயிற்சியும் அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தொகுதி பொறுப்பாளர் திரு ராஜ்குமார், இணை அமைப்பாளர்கள் திரு MC Munusamy மற்றும் திருமதி பிருந்தாதேவி ஆகியோர் சிறப்பாக ஒழுங்கமைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் திரு குமார், மாநில ஊடகப் பிரிவு அமைப்பாளர் திரு ரங்கநாயகலு மற்றும் முன்னாள் மாநில OBC அணி தலைவர் திரு சாய் சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு வழிகாட்டுதல்களும் அறிவுரைகளையும் வழங்கினர். சுமார் 500க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்ட இந்த பயிலரங்கம் உற்சாகமாகவும் ஒழுக்கமாகவும் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முழுமையான ஒழுங்கையும் நிர்வாகிகளின் பங்கேற்பையும் பாராட்டிய மாலா செல்வகுமார் அவர்கள், நமது ஒற்றுமை மற்றும் கட்டுப்பாடே 2026 தேர்தலில் வெற்றிக்கான அடித்தளம் என கூறினார்.
மேடம், இந்த பூத்து கண்டினியூஸா இல்லை. என் பேர் இந்த பூத்து இருக்குன்னா என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் பேர் வந்து 4 பூத்து தள்ளி இருக்கு.
அதுக்கு ரெண்டு அடி சரி பண்ணலாமா?
அது ரொம்ப பிரச்சனையா இருக்கு, கன்ஃபியூஸ்டா இருக்கு.
இல்ல, இப்ப அதுக்குதான் அவங்க கீழே பேரண்ட்ஸ் அவங்களுடைய பேரண்ட்ஸ் டீடைல்ஸ் அவங்க சப்மிட் பண்ணாங்கன்னா அவங்க அப்பா அம்மா அந்த பிள்ளைங்க அவங்க பக்கத்துலயே வந்துருவாங்க, தள்ளி இருக்க மாட்டாங்க.
ஒரு பூத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா தெரு ஃபுல்லா வரணுமா வேண்டாமா? பக்கத்து பக்கத்து வீடு வரணுமா வேண்டாமா?
இல்ல, இது புரியுது. இங்க தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனை என்னன்னா,
இது இந்த இந்த பர்டிகுலர் பூத்துல என் பேர் இருக்கும். ஒரு 6-7 பூத்து தள்ளி இன்னொருத்தர் பேர் இருக்கும். நம்ம எப்படி அதை போய் வேலை செய்யறதுக்கு
இல்ல, அதுக்குதான் இந்த லிங்கிங். நீங்க அப்பாவுடைய அம்மாவுடைய SIR details நீங்க ஃபில் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா it is connected, match ஆகுது.
ஏன் நான் இதை உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன்னா, இதை கொஞ்சம் நீங்க அவசியம் நீங்க நோட்டீஸ் பண்ணணும்.
இல்ல, இந்த SIR உடைய மெயின் நோக்கமே அதுதான். அப்பா அம்மா ஒரு இடத்துல வராங்க, ஒரு பேஜ்ல பையன் லாஸ்ட் பேஜ்ல இருக்காரு. ஸோ பையனோட டீடைல்ஸ் எழுதும் போது அப்பா அம்மா பேரை நம்ம எழுதும் போது ஆட்டோமேட்டிக்கா அவர் அங்க போயிடுவாரு.
நான் அப்பா அம்மா மேட்டர் சொல்ல மேடம், நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு